உணவுக்கு தேவை அறுசுவை, இவ்விழாவிற்கு தேவை வரவேற்புரை. எனவே வரவேற்புரையாற்ற மதுரை நகரத்தார் சங்கத்தின் செயலாளர் திரு எஸ் சோமசுந்தரம் அண்ணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அனைவருக்கும் வணக்கங்கள். நமது கோவில் மாநகர் மதுரையில் கலைத்தந்தை கருமுத்து தியாகராஜன் செட்டியார் அவர்கள் தலைமையில் இருபத்தி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மதுரை நகரத்தார் சங்கம் துவங்கப்பெற்றது. விடுதியின் புதிய கட்டிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு கட்டப்பெற்று தற்போது இரண்டாவது மாடியில் நவீன வசதியுடன் பத்து ஏசி அறைகள், புதிய அலுவலகம், மினி ஏசி ஹால் திறக்கப்பெற்று புதிய ஜெனரேட்டரும் இயக்க வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்விற்கு மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு ஆர் எம் வைரவன் அவர்கள் தலைமையுரையாற்ற உள்ளார்கள். பல மாதங்களாக திட்டமிட்டு சிறப்பான முறையில் வடிவமைத்து செயல்படுத்தி வரும் தலைவர் அவர்களை வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் பூலாங்குறிச்சி கலைமாமணி அபிராமி திரு ராமநாதன் அவர்கள் நாங்கள் சென்னை சென்று நேரில் அழைத்த போது மகிழ்ச்சியுடன் சம்மதம் தெரிவித்தார்கள். இவர்கள் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராகவும் தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராகவும் இருந்துள்ளார்கள். மேலும் இவர்கள் பெற்றுள்ள விருதுகள் ராஜ சண்டோ விருது, ஸ்டார் சினிமா விருது, சேவாரத்னா விருது, ஆன்மீக செம்மல், பிரதமர் ராஜீவ்காந்தி விருது ஆகியனவாகும். ஆட்சியுடன் விழாவிற்கு வருமாறு அழைத்த போது தொலைபேசியில் அவர்களிடம் பேசி சம்மதம் தெரிவித்தார்கள். அங்கே ஆட்சியவர்களும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்றார்கள். அவங்கள பார்த்தோம்னா நிறைய வந்து டிகிரி வாங்கியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்கியிருக்காங்க. அதை ஒன்று ரெண்டு மட்டும் சொல்றேன். Best tourism television programme award, best women achiever award, Indian leadership award for international development அப்படின்ட்டு நிறைய அவருடைய அந்த பயோடேட்டாவில் இருக்கு. அவர்கள் இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருக்கிறார்கள். திரு அபிராமி ராமநாதன் அவர்களையும் திருமதி நல்லம்மை ராமநாதன் அவர்களையும் வரவேற்றதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்த்துரை வழங்குவதற்கு தேவகோட்டை திரு A R L Sundaresan, additional solicitor general of India அவர்கள் வந்துள்ளார்கள். சென்னையில் அவர்களது அலுவலகத்தில் அவர்களை சந்திக்க சென்ற போது கிளைண்ட்ஸ் மற்றும் அரசு அதிகாரிகள் நிறைய பேர் அவர்களை சந்திப்பதற்காக காத்திருந்தார்கள். அவர்கள் அலுவலகம் வந்தவுடன் முதலில் எங்களை அழைத்து சங்க நடவடிக்கைகளை கேட்டு தெரிந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு ஒத்துக்கொண்டார்கள். அவருடைய கடுமையான வேலை பணிக்கு இடையில் இங்கு வந்து இந்த விழாவில் கலந்து கொள்வது நமக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் புதிய ஜெனரேட்டருக்கும் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
அவர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்த்துரை வழங்க Pudukkottai doctor R Annamalai trustee, Karpaga Vinayaga educational trust அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்கள் மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்களின் புதல்வர். மருத்துவத்துறையில் பல பட்டங்கள் பெற்றுள்ளார். நல்ல பண்பாளர். அவர்களை புதுக்கோட்டையில் சந்திக்க சென்ற போது அமைச்சர் அவர்களும் இருந்தார்கள். அவர்களும் விழா சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்தார்கள். டாக்டர் ஆர் அண்ணாமலை அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த கட்டிட வேலைகளுக்கு மனமுவந்து நல் நன்கொடை நல்கிய நகரத்தார்களை வணங்கி வரவேற்கிறேன். நமது அனைவரின் கரவொலி மூலம் அவர்களுக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஆனால் அவருடைய அந்த நன்கொடையினால நம்ம வந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்த முடிந்தது. இவ்விழாவிற்கு வந்திருக்கும் மேனாள் சங்க தலைவர் மற்றும் நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், பிற ஊர்களில் இருந்து வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள் ஆகியோர்களை வரவேற்கின்றேன். நிறைவாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றிய விழா கமிட்டியினரையும், நேற்று முதல் எங்களோடு பணியாற்றிய மகளிர் சங்க உறுப்பினர்களையும், மாஸ்டர் ஆஃப் செரிமனி செய்யும் தேவகோட்டை லட்சுமணன், சேது கார்த்திகை ஆதப்பன், திரு ஆதப்பன், திரு சுந்தரேசன் அவர்களையும் மற்றும் சக நிர்வாகிகளையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி.